இந்த தினம் நம்முடைய கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர் ஆணைக்கிணங்க இந்த பூத் கமிட்டி ஆலோசனை இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இந்த பூத் கமிட்டி 2026 நம்ம எவ்வாறு ஜெயிக்கிறதுக்கு ஊகங்கள் செய்ய வேண்டுமோ அந்த ஊகங்கள் எல்லாமே நம்மளுக்கு நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் அவருடைய ஆணைக்கிணங்க இன்னைக்கு பொறுப்பாளராக நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை மாநில துணைச் செயலாளரும் பாசத்துக்குரிய அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த பூத் கமிட்டி நிர்வாகியாக நம்முடைய அண்ணன் அவருடைய எடப்பாடி அவர்கள் நியமித்திருக்கிறார். அவருடைய ஆலோசனைகளை நம்ம பெற்று 2026 கண்டிப்பாக நம்ம ஓசூர் தொகுதியும் அதே மாதிரி தளி, வேப்பனப்பள்ளி சட்டமன்ற மூணு தொகுதிகளும் வெற்றி பெற்று செய்து அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்ற வகையில் அண்ணன் அவர்கள் இருக்கிறார். அந்த வகையில் நாங்கள் எல்லாம் கோஆபரேட் செய்து அவர் என்ன சொல்றாங்களோ அந்த ஆலோசனைகளை நம்ம ஏற்று செயல்பட வேண்டும். ஏன்னா அவர் நல்ல அனுபவசாலி, அவர் நல்லா இந்த பூத், ஏன்னா நம்ம ஓட்டு போடுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த ஓட்டு போட வைக்கிறது எப்படி, யார் என்ன வேலை செய்ய வேண்டும், எந்த வேலை செய்து அந்த ஓட்டு போட வைக்கலாம் என்றதுதான் அண்ணா அவர் நம்மளுக்கு தெளிவா சொல்லுவாரு. அந்த பூத் கமிட்டி வந்து இது வரைக்கும் நம்ம யாரும் அந்த டைம் தான் நியமிச்சுட்டு இருந்தா, நம்மளுக்கு இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது. ஒன்பது பேர் இப்போ அந்த பூத் கமிட்டில பொறுப்பாளராக நியமிக்கிறார். அவர் வந்து பர்மனண்டா கட்சியில பதவியில போடுறார் அவருக்கு. அந்த ஒன்பது பேரும் இந்த ஒரு வருஷத்துல அது ஒரு ஒரு ஆளும் 100 100 பேர் சந்திச்சா 1000 பேர் சந்திக்கலாம். 100 பேர் எப்படியாவது 100 பேர் அவங்க அந்த பூத்துல ஒன்பது பேர் தான் 100 பேர், மினிமம் 50 பேர் கரெக்ட் பண்ணா கூட 450, 500 பேர் ஆயிடுறாங்க. அது நீங்க இல்லாம என்ன மூத்த பூத்துல 10, 15 பேர் கரெக்டா வேலை செஞ்சா இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது. மீண்டும் அண்ணன் எடப்பாடி அவர் முதலமைச்சர் ஆவதும் உறுதியாக யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா இந்த திமுக வந்து எப்பவுமே 5 வருஷத்துக்கு மேல ஆட்சி செய்தது எங்குமே சரித்திரமே கிடையாது இது வரைக்கும். கடந்த 50 வருஷமா நீங்க பார்த்திருப்பீங்க. ஏனென்றால் அவர் ஆட்சிக்கு வரும்போது ஏதோ சொல்லி மக்கள் நேசித்து மக்களுக்கு சேவை செய்யற ஒரே கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், உங்களுக்கு நல்லா தெரியும். குடும்பத்துக்காக இருக்கிற கட்சி டிஎம்கே என்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்பெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இது ஜனநாயக கட்சி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறகு அம்மா முதலமைச்சரானார். அம்மா பிறகு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக, பிறகு யார் அவர்களும் உங்களுக்கு மக்களோட யாரோ ஒருத்தர் ஆவார் தவிர அவங்களுக்கு அப்படி இல்லை.
கருணாநிதி பிறகு ஸ்டாலின், ஸ்டாலின் பிறகு உதயநிதி, இப்படிதான் அவருக்கு பிறகு இன்பநிதி, இப்படிதான் வருவாங்க. இப்ப எல்லாம் அப்படித்தானே சோர்ஸ் இருக்குது. அதனால அவர் மக்கள் மேல அக்கறை கொண்டவங்க கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் மக்கள் மேல அக்கறை இருக்கிறது இல்ல. மக்களோட யாரோ ஒருத்தர் வந்தாதான் மக்களுக்கு நல்லது செய்வாங்க. அவர் குடும்பத்துல வர்றவங்க கண்டிப்பாக அவர் குடும்பத்துக்கு செய்வாரே தவிர மக்களுக்கு செய்ய மாட்டாங்க. இப்ப நீங்க நிறைய உதாரணங்கள் நீங்க எல்லாம் நல்லா தெரியும். ஒரு உரை 2 ஏக்கர் நல்லா கொடுக்குறான்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாரு, எதுவுமே கொடுக்கல, போயிட்டாரு. இப்போ 520 வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. அதுல எவ்வளவு செஞ்சிருக்காருன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அது முதல் முதல்ல நான் முக்கியமா சொல்றேன்னா, அவங்க ஆட்சிக்கு வந்தா வரியே இல்லாத ஒரு ஆட்சி செய்யறான்னு சொன்னாங்க, வரியே போட மாட்டான்னு சொன்னாங்க. என்ன செஞ்சாரு? இப்போ டபுள் மடங்கு, டபுள் ட்ரிபிள் மடங்கு வரி போட்டாங்க. விலைவாசியே ஏத்துறது இல்லைன்னாங்க. இன்னைக்கு விலைவாசி எப்படி எங்க இருக்குது? ஆகாசமே பார்த்துட்டு இருக்குது விலைவாசி எல்லாம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த உடனே நான் வந்து நீட் தேர்வு ரத்து செய்யறேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? செய்யல. ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாரும் 5 பவுன் நகை அடமானம் வச்சிருக்க எல்லாம் எடுத்து கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. 48 லட்சம் பேர், ஆனா பெண்கள், ஆனா குடும்ப சேர்ந்தவங்க 48 லட்சம் குடும்பங்கள் அடமானம் வச்சது. அதுல எவ்வளவு பேருக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னா 12 லட்சம் பேருக்கு தான் எடுத்து கொடுத்தாங்க. ஏமாத்திட்டாங்க. இன்னும் மிச்சம் 36 லட்சம் பேருக்கு ஏமாத்திட்டாங்க. இப்படி மக்களை ஏமாத்தி இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஓஏபி 1500 கொடுக்குறான்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? இல்ல. நம்ம அம்மா ஆட்சியில 500 ரூபாய் விழுந்து 1000 ரூபாய் செஞ்சாரு. இன்னைக்கு அப்படியே ஒன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா அம்மாவோட திட்டம் தாலி தங்கம் திட்டம் நிக்க வச்சாச்சு. இன்னைக்கு மடிக்கணினி திட்டம் மாணவர்களுக்கு இன்னைக்கு உலக லெவல்ல அந்த மாணவர்கள் போய் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா இந்த உயர்கல்வி இந்தியாவிலே அதிகமான உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னா தமிழ்நாடு. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? புரட்சி தலைவர் அம்மா. அந்த அளவுக்கு கல்விக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால அந்த மாதிரி வந்தது. அதனால தயவுசெய்து இப்ப இருக்கிற ஆட்சியில எங்க பாரு கஞ்சா, கொலை, கொள்ளை இதுதான் இருக்குதே தவிர இது பீஸ்ஃபுல்லா கிடையாது. இன்னைக்கு எங்கேயும் டெய்லி பேப்பர்ல பார்த்தா, டெய்லி நியூஸ்ல பார்த்தா ஏதோ ஒண்ணு தப்பான ஒரு இது நடைபெற்று கொண்டிருக்கிறதே தவிர நல்லது நடக்கல எங்கே. அதனால தயவு செஞ்சு இந்த குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி மக்களாட்சி நல்லா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் இன்னைக்கு 4.5 லட்சம் கோடி கடன்னா 73 வருஷமா 4.5 லட்சம் கோடி கடன் செய்து இந்த ஆட்சி செய்தார் தவிர இப்போ 3-4 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி கடன் செய்திருக்காரு. இன்னைக்கு ஒரு தலைமையில 4.5 லட்சம் கடன் இருக்குது. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஒரு தலைமையில 4.5 லட்சம் கடன் இருக்கு காரணமா இருக்கிறாங்க இந்த ஆட்சி. எந்த டெவலப்மெண்ட்டும் கிடையாது. நம்ம ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்னும் பூர்த்தி செய்யாம இருக்கிறாங்க. அதுக்கு தான் டேக்ஸ் கட் பண்றாங்க, அதுக்கு தான் இது பண்றாங்களே தவிர வேற எதுவுமே செய்யல. இன்னைக்கு எம்எல்ஏ சொல்றாரு 1500 கோடி வேலை நடக்குது ஒசூர்ல சொல்லிட்டு. என்ன வேலை? அந்த மாதிரி வேலை என்ன நடக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஒசூர்ல நம்ம ஆட்சி காலத்துல எல்லா மண் சாலைகள் தார் சாலைகள் அமைத்து கொடுத்தோம்.
டேங்க், வாட்டர் டேங்க் 13 டேங்க் கட்டி கொடுத்தோம். ஒசூர்ல எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. ராமநாயக்கன் ஏரியிலிருந்து நேஷனல் ஹைவே எல்லா ரோட்ஸும் நம்ம எல்லாம் அகலப்படுத்தி பலப்படுத்தி எல்லாம் கொடுத்தோம். நம்ம இன்னைக்கு எல்லா டெவலப்மெண்ட்ஸும் நம்ம ஆட்சி காலத்துல செய்தோம். இப்ப ரிங் ரோடு ஒன்று 120 கோடி கொடுத்து அந்த ரோடு வேலை செய்யறதுக்கு ஜியோ போட்டு பணம் கொடுத்தாங்க அந்த எடப்பாடி ஆட்சி காலத்துல. அது 4 வருஷமா அவர் செய்யறதுக்கு வக்கில்ல. இப்படி எதுவுமே செய்யல. ராமநாயக்கன் ஏரியில 30 கோடியில ஒரு நல்ல மக்களுக்கு அழகுபடுத்தி அது நல்ல பொழுதுபோக்குக்காக அதை செய்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுவும் செஞ்சு கொடுக்க அவங்களுக்கு தகுதி இல்லை. நம்ம சேர்மன் இருக்கும்போது, நம்ம மினிஸ்டர் இருக்கும்போது எவ்வளவு வேலை இருந்தா ராமநாயக்கன் ஏரி மேல கரையெல்லாம் ரோடெல்லாம் எப்படி போட்டிருக்குது. இப்படி வளர்ச்சி பணியே தெரியல அவங்களுக்கு. அவருக்கு குடும்பத்துக்கு அவங்க எதை செய்யணுமோ அதுதான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க தவிர மக்களுக்காக எதுவும் செய்யறதில்லை. அதனால 2026ல 100% அண்ணன் எடப்பாடி அவர் தான் வர்றது. அதுக்கு நம்ம எல்லாம் ஸ்ட்ராங்கா வேலை செய்யணும். மீண்டும் அம்மாவோட ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவர்கள் கொண்டு வருவாரு. அம்மாவோட திட்டங்கள் கொண்டு வந்தாரு. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் சொன்ன அம்மாவோட அந்த பேச்சு அண்ணன் எடப்பாடி அவர்கள் செஞ்சு காண்பாரு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
மறைந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று தவ வாழ்க்கை வாழ்ந்து இன்று நம்மையெல்லாம் விட்டு வங்க கடலோரம் சந்தனப்பையிலே துயில் கொண்டிருக்கின்ற இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உறங்குகின்ற திசை நோக்கி என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்காது, இந்த இயக்கம் காணாமல் போகும், ஆட்சி கவிழ்க்கப்படும் என்று சொன்ன நேரத்திலே இந்த இயக்கத்தை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்று சேலம் ஈன்றெடுத்த சிங்கம் சிலுவம்பாளையம் குக்கிராமத்திலிருந்து படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராகவும் இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் நாளைய 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கின்ற ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஒசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேற்கு பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற இந்த தொகுதியினுடைய மண்ணின் மைந்தர் முன்னாள் அமைச்சர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற ஒசூர் மாநகர் மேற்கு பகுதியினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் CP Manjunath அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அன்பு சகோதரர் சிட்டி ஜெகதீசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள் ஹரி தேஜா அவர்களே, கா முகமது அலி அவர்களே, சி கேசவன் அவர்களே, ஜி தனகோட்டி அவர்களே, நாகராஜ் அவர்களே, என் ரமேஷ் அவர்களே, எஸ் பிரம்மச்சாரி அவர்களே, பி கணேசன் அவர்களே, பி சிவராமன் அவர்களே, ஜி அசோக் அவர்களே, எம் நவீன்குமார் அவர்களே, இ கார்த்திகேயன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நகரமன்றத்தினுடைய உறுப்பினர் முரளி அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் சிவராமன் அவர்களே, இணை செயலாளர் அலுமேலு அவர்களே, மாவட்ட இணை செயலாளர் அன்பு சகோதரி அலுமேலு அவர்களே இருக்கும் என்பதனால் வருகை தந்திருக்கின்ற ரத்தத்தின் ரத்தமான தாய்மார்களே, உங்கள்